வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன் செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன்.
தொடர்பான உள்நாட்டு செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் ஜனாதிபதி அலுவலகத்தின் சட்ட பணிப்பாளர் நாயகமாக சிரேஷ்ட சட்டத்தரணி JM Vijay Bandara நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் சிரேஷ்ட சட்டத்தரணி JM Vijay பண்டாரவிடம் கையளிக்கப்பட்டது. கொழும்பு ஆனந்த கல்லூரியின் பழைய மாணவரான விஜய் பண்டார கொழும்பு பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம், திறந்த பல்கலைக்கழகத்தில் சட்டமானி பட்டத்தையும் பெற்றுள்ளதுடன் கொழும்பு பல்கலைக்கழக சட்டப்பீடத்தின் முன்னாள் விரிவுரையாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் நிலவுகின்ற வெப்பமான காலநிலை காரணமாக பொதுமக்களின் நீர்ப்பாவனை வழமைக்கு மாறாக அதிகமாக காணப்படுகின்றது. கிளிநொச்சி நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் உற்பத்தி திறனை விட மக்களின் பாவனை அதிகரித்துள்ளமையால் நீர் விநியோகத்தை 24 மணி நேரமும் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக தற்காலிகமாக குறிப்பிட்ட காலம் வரை மட்டுப்படுத்தப்பட்ட நேரத்துக்கு நீரை விநியோகிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் பூநகரி, பொன்னகர், பாரதிபுரம், விவேகானந்த நகர் ஆகிய பகுதிகளுக்கு தினமும் காலை 5 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை நீரை விநியோகிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இக்கால பகுதியில் குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகம் காணப்படுவதனால் பொதுமக்கள் நீரை சிக்கனமாகவும் சேமித்து வைத்தும் பயன்படுத்துமாறு தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் கிளிநொச்சி அலுவலகம் அறிவித்துள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் 246 மில்லியன் ரூபாய் நட்டஈடு பெறப்பட்டுள்ளதாகவும் அதில் 62 மில்லியன் ரூபாய் உயிரிழந்தவர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளதாகவும் உயர் நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களின் பட்டியலை சமர்ப்பித்தால் தற்போது மாவட்ட நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள நட்டஈடு வழக்குகளை திரும்ப பெற முடியும் என பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சமில் பெரேரா நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதேவேளை பாதிக்கப்பட்டவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட சுமார் 300 நஷ்டஈடு வழக்குகள் நீர்கொழும்பு மற்றும் கொழும்பு மாவட்ட நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொது தேர்தலுக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் பட்டியலிலே இந்த முறை ஜனாதிபதி தேர்தலுக்காக ஆஸ்திரேலியாவில் இருந்து அழைக்கப்பட்டிருந்த DM Dilshan மற்றும் பிரபல்யமான நடிகை தமிதா அபேரத்ன ஆகியோரை இணைத்துக் கொள்வதற்கு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சஜித் பிரேமதாசவின் வலதுகரமான லக்ஷ்மண் பொன்சேகா என்பவரின் கோரிக்கைக்கு அமைய இந்த ஏற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கட்சி வட்டாரம் கூறுகின்றது. எனினும் தமிதா உள்வாங்கப்பட்டால் கிருணிகா பிரேமச்சந்திர வெளியேற்றப்பட வேண்டும் என்பதோடு DM Dilshan உள்வாங்கப்பட்டால் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் அஜித் பி பெரேராவை நீக்க வேண்டும் என கட்சிக்குள் ஆலோசிக்கப்படுவதாகவும் தெரிய வருகின்றது.
கடந்த காலங்களில் ஆயிரக்கணக்கான அரசு வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என கணக்காய்வாளர் நாயகம் WPC Wickramaratne தெரிவித்தார். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததை அடுத்து முன்னாள் அமைச்சு செயலாளர்கள் மற்றும் ஜனாதிபதியின் ஆலோசகர்கள் பயன்படுத்திய பல உத்தியோகபூர்வ வாகனங்கள் அண்மையில் காலி முகத்திடலில் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த பின்னணியில் சுகாதாரம், கல்வி, தபால், நீர்ப்பாசனம், ஜனாதிபதி செயலகம் உள்ளிட்ட பல அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்த காலங்களில் காணாமல் போயுள்ளதாகவும், காணாமல் போனவற்றில் அதிகளவான வாகனங்கள் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமானவை எனவும் இது தொடர்பாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாகவும், மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் திணைக்களத்துடன் இணைந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும், இந்த விசாரணையின் பின்னர் காணாமல் போன அரசு வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் புதிதாக அமைக்கப்பட்ட சத்திர சிகிச்சை கூடம் நேற்றிலிருந்து இயங்க ஆரம்பித்துள்ளது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் சத்திர சிகிச்சை நிபுணர் பேராசிரியர் சு. ரவிராஜ் தலைமையிலான மருத்துவ குழுவும் மேற்படி மருத்துவமனையில் புதிதாக பொறுப்பேற்ற மகப்பேற்று நிபுணர் ஸ்ரீ சுபாஸ்கரன் தலைமையிலான மருத்துவ குழுவும் சத்திர சிகிச்சைகளை மேற்கொண்டனர். புதிய சத்திர சிகிச்சை கூடத்திற்கான செயற்பாடுகள் ஆரம்பமான நேற்றைய நாளில் குடலிறக்க சத்திர சிகிச்சை, 2 சிசேரியன் சத்திர சிகிச்சைகள் மற்றும் 4 சிறு சத்திர சிகிச்சைகள் என்பன மேற்கொள்ளப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன இந்திய செய்திகள்.
கேரளாவில் இரண்டாவது நபருக்கும் குரங்கம்மை தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் 18ஆம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து கேரளா திரும்பியவருக்கு குரங்கம்மை தொற்று உறுதி செய்யப்பட்டது. இதனை அடுத்து மேலும் ஒருவருக்கு குரங்கம்மை தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கேரள சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. 26 வயதான இளைஞனின் மாதிரிகள் பரிசோதிக்கப்பட்ட நிலையிலேயே தொற்று உறுதி செய்யப்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் குரங்கம்மை பாதிப்பை தடுப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை மெட்ரோ திட்டம், இந்திய இலங்கை மீனவ பிரச்சினை, கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவையும் கையளித்துள்ளார். டெல்லியில் பிரதமர் மோடியை நேற்று நேரில் சந்தித்த போதே அவர் இந்த கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். கச்சைத்தீவை திமுக தாரை வார்த்ததாக கூறுவது தவறு என்றும் கச்சைத்தீவை மீட்க சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம் என்றும் ஸ்டாலின் இதன்போது தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் முன்வைத்த முக்கிய கோரிக்கைகளாவன: சென்னையில் செயல்படுத்தப்பட்டு வரும் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்ட பணிகளுக்கான மத்திய அரசின் பங்காக 7,425 கோடி ரூபாய் நிதியை வழங்க வேண்டும். கல்வித்துறைக்கான சமக்ரா சிக்ஸா திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனே விடுவிப்பது அவசியம். மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் சிறை பிடிக்கப்படுவதை தடுக்க வேண்டும் என்பதே மூன்று முக்கிய கோரிக்கைகளாகும்.
தொடர்வன உலகச் செய்திகள்.
இந்தோனேசியாவின் சுமத்ரா தீவில் சட்டவிரோதமாக செயற்பட்டு வந்த தங்க சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக 15 பேர் உயிரிழந்துள்ளனர். மேற்கு சுமத்ரா மாகாணத்தின் சோலோக் மாவட்டத்தில் உள்ள மலைப்பகுதியையொட்டி கிராம மக்கள் பலர் சட்டவிரோதமாக தங்கத்தாதுவை தோண்டி எடுக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது பலத்த மழை காரணமாக திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் சுரங்கம் தோண்டியவர்கள் சேற்றில் புதைந்தனர். நிலச்சரிவு ஏற்பட்ட போது சுரங்க பகுதியில் 25 பேர் இருந்திருக்கலாம் என பேரிடர் மீட்பு படை தெரிவித்துள்ளது. 15 பேரின் சடலங்கள் மாத்திரம் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் ஏனையோரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹாசன் நஸ்ரல்லாவை இலக்கு வைத்து பெய்ரூட்டில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டது என அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைமையகத்தினை இலக்கு வைத்ததாக தெரிவித்துள்ள இஸ்ரேல் நஸ்ரல்லா கொல்லப்பட்டாரா என்பதை உடனடியாக தெரிவிக்க முடியாது எனவும் இஸ்ரேல் பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா அமைப்பின் வதிவிடமான டகியாவில் பல கட்டிடங்களை இலக்கு வைத்து தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாகவும் இந்த தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டனர், 91 பேர் காயமடைந்தனர் என லெபனானின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
தொடர்வன விளையாட்டு செய்திகள்.
West Indies all rounder Dwayne Bravo அனைத்து வகை கிரிக்கெட் போட்டிகளில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். கரீபியன் பிரீமியர் லீக் தொடருடன் ஓய்வு பெற திட்டமிட்டிருந்த அவர் காயம் காரணமாக உடனடியாக விலகியுள்ளார். தனது ஓய்வு முடிவை உருக்கமான கடிதம் மூலமாக அறிவித்துள்ள அவர், எனது மனம் தொடர்ந்தும் விளையாட விரும்பினாலும் உடல் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. வலிகளையும் அழுத்தங்களையும் இதற்கு மேல் தாக்குப்பிடிக்க முடியாது என்ற நிலையில் கனத்த இதயத்துடன் கிரிக்கெட்டில் இருந்து விடைபெறுகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். T20 தொடர்களின் ஃபைனலில் அதிக வெற்றிகளை குவித்த வீரராக முதலிடம் வகிக்கும் பிராவோ CPL தொடரில் மட்டும் 5 கோப்பைகளை வென்றுள்ளதுடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் விளையாடி 4 முறை IPL கோப்பையை பெற்றுள்ளதுடன் அந்த அணியின் ஆலோசகர் பொறுப்பில் இருந்து விலகியுள்ளார். 2025 சீசனில் அவர் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ஆலோசகராக இணையவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய கிரிக்கெட் அணியின் சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஆசியாவிலேயே அதிக விக்கெட் வீழ்த்திய இரண்டாவது வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். கான்பூரில் உள்ள கிரீன் பார்க் மைதானத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கியுள்ள வங்கதேசத்திற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாளில் அஸ்வின் இந்த சாதனையை படைத்துள்ளார். அவர் வங்கதேச கேப்டன் நஜ்முல் ஹொசைன் சாண்டோவை வெளியேற்றியதன் மூலம் ஆசியாவில் 420வது டெஸ்ட் விக்கெட்டை எடுத்துள்ளார். இதன் மூலம் இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருந்து அனில் கும்ப்ளேவை தள்ளி இரண்டாவது இடம் பிடித்தார். இந்த பட்டியலில் இலங்கையின் முன்னாள் வீரர் முத்தையா முரளிதரன் மட்டுமே ஆசியாவில் 612 விக்கெட்டுகளுடன் முதலிடத்தில் உள்ளார். இத்துடன் உதயம் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்திகளுடன் இணைந்திருக்கலாம். வணக்கம்.